கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2023ஆம் ஆண்டு 365ஆம் நாளிலே இந்த காலை வேளையிலே உங்களை யாவரையும் கர்த்தர் முடிவறிந்து நம்மளை பாதுகாத்த கிருபைக்காக நான் கர்த்தரை நன்றி சொல்கிறேன். நாளை தினத்திலே ஒரு புதிய ஆண்டை நான் பிரவேசிக்க காத்திருக்கோம். இன்றைக்கி எல்லாமே ஆயத்தமாக இருப்பீங்க. இரவு ஜெபம், ஆயத்த ஜெபம், கடைசி திருவிருந்து ஆராதனை எல்லாம் சரி. ஆனால் ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்குற ஒரே ஒரு காரியம், ஏன்னா இந்த ஆண்டு முழுவதும் தேவன் செய்த நன்மையை நம்ம நினச்சி பார்க்கணும். ஒரு வசனத்தை வாசிப்போம். அது சங்கீதம் 103 1-2 வசனங்களை வாசிப்போம்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
கர்த்தருக்கு நம்ம ஏன் நன்றி செலுத்தப்பட வேண்டும்? ஆண்டவர் சொல்றார், நன்றி உள்ளவராயிருங்கள். அவர் செய்த நன்மையை நம்ம மறக்கக்கூடாது. தாவீது பக்தன் சொல்லுகிறான், அவன் கலங்கி இருக்கும் போது, தியாகமான போது, உடைக்கப்பட்ட நேரத்தில் தன் ஆத்மாவை பார்த்து, என் ஆத்மாவை ஏன் கலங்குகிறாய்? தேவன் செய்த எல்லா நன்மையும் நம்ம மறவாதபடி இந்த ஆண்டு முழுசும் ஆண்டு பாதுகாத்து கொடுத்தாரே, அவருக்கு ஒரு நன்றியுள்ள பிள்ளையாக இன்னைக்கு ஒரு நாள் உங்கள் வீட்டிலிருந்து குடும்பமாக, ஆண்டவரே இந்த ஆண்டு இறுதி வைக்கும் என் கணவனை, என் தகப்பனை, என் தாய், என் பிள்ளைகளெல்லாம் பாதுகாத்து கொடுத்து இந்த நாளில் இரவு ஜெபத்துக்கு நான் கடந்து போகிறப்பா, உங்கள் கிருபை மேலானது நான் பார்க்கும்படியாக ஆண்டவர் செய்த அந்த இறுதியை தான் உங்களை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இஸ்ரவேல் ராஜாவாக சவுலை தேவன் முதல் ராஜா அபிஷேகம் பண்ணி ஜனங்களெல்லாம் ஆசைப்பட்டாங்க. ஆனால் கர்த்தருடைய காரியத்தை விட்டு விலகி அவன் மனுஷருடைய ஆலோசனை விழுந்து போனா ஒரு பொல்லாத ஆவியை அவருக்குள் ஏவப்பட்டார். இன்னும் ஒரு தேசத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கோராசின், பெத்சாயி, கப்பர்நகூம் இந்த 3 ஊரிலையும் அநேக அற்புதங்களை செய்தார். ஆனால் அந்த ஜனங்க எல்லாரும் மறந்து போனாங்க. கடைசியில் என்ன நடந்ததுன்னா, இன்னைக்கு அந்த தேசம் முழுமையாக தரமட்டமாக அழிந்து விட்டது. தேவன் செய்த நன்மையை நம்ம மறக்கக்கூடாது. ஆண்டவர் உன் அக்கிரமங்களை மன்னிக்கிறார். சங்கீதம் 103 3ஆம் வசனங்களை வாசிப்போம்.
அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி.
உன் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னிக்கிறார், உன் நோயிலிருந்து கர்த்தர் குணமாக்கிறார். எண்ணாகமம் 32 23 வசனங்களை வாசிப்போம்.
நீங்கள் இப்படி செய்யாமற் போனால் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தவர்களாயிருப்பீர்கள். உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும் என்று நிச்சயமாய் அறியுங்கள்.
கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா எது மேலே ஆசீர்வாதம் இருக்குன்னா, ஒரு எலும்புக்குள்ள ஆசீர்வாதமும் இருக்கும், சாபமும் இருக்கும். ஆனால் தாவீது என்ன சொல்கிற பார்ப்போம். சங்கீதம் 38:3 வசனங்களை வாசிப்போம்.
உமது கோபத்தினால் என் மாம்சத்தில் ஆரோக்கியம் இல்லை, என் பாவத்தினால் என் எலும்புகளில் சௌக்கியம் இல்லை.
நான் தோய்ந்து போயிருக்கிறப்பா, என் ஆசீர்வாதத்தை பாவத்தினால எலும்பு பலவீனப்படுகிறேன். அப்ப பாவத்தின் சம்பளம் மரணம், ஆசீர்வாதமும் சாபமும் எலும்புக்குள்ளதாக இருக்கும். தாவீது சொல்கிறார், என் பாவத்தில் என் எலும்புகள் சௌக்கியம் இல்லை. அந்த பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுவனும் இறக்க பெறுவான். ஒருவேளை தொடர்ந்து உங்களுக்கு வியாதி, நீ கர்த்தரை நோக்கி பார்த்த போது உன் முகங்கள் பிரகாசம் அடைந்தது. கர்த்தரை நோக்கி பார்த்த முகங்கள் வெக்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவர் சொல்கிறார், உன் வியாதி ஏன் மாறலை அப்படின்னா, கர்த்தரை விட்டு உன்னோட சுயபலத்தோடு நிற்காத. எந்த பாவத்தில் இருக்கீங்களோ ஆண்டவர் அடிக்கடி கேட்குறோம், ஆண்டவரே என்னை மன்னிங்க, என் பாவத்தை மன்னிங்க. எந்த பாவம் நீ செய்கிறாய்? கர்த்தருக்கு விரோதமாக நீ என்ன பாவம் செய்கிறாயோ அந்த பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுவனும் இறங்க பெறுவான். இதை பார்த்துக்கொண்டு கர்த்தருடைய தேவ ஜனமே, உன் வியாதி மாறா. சில பேர் பார்ப்பாங்க, வருஷ வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த 365 வியாதி மாத்திரை இதே தான் ஆண்டவர் சொல்ல, என் வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு சாபமான வாழ்க்கையை நான் ஓடிக்கொண்டிருக்கோன்னு சொல்லுவாங்க. இல்லை, கர்த்தர் தீங்கிலிருந்து உன்னை விலகி காப்பார், உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தருடைய தேவ ஜனமே, இன்னைக்கு உன் வியாதி மாறாத காரணம், உன் சாபம் மாறாத காரணம், உனக்கும் கர்த்தருக்குள்ளாத பிரிவினைகளை மாற்று. நீ எந்த பாவத்தில் விழுந்தாயோ அந்த பாவத்தை அறிக்கை செய். இந்த 31ஆம் தேதியோட இந்த ஜென்ம சுவாபங்கள் எனக்கு போதும் ஆண்டவரே. பழைய மனுஷனை களைஞ்சு போங்க. கிறிஸ்துவுக்குள் வந்தால் பழையதெல்லாம் ஒளிந்தன, எல்லாம் புதிதான சொன்னபடியாக திறந்த வாசல் உனக்கு கொடுப்பா. உன் வியாதி இத்தனை ஆண்டுகளை வியாதி மாறலையா? இதை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தர் தேவஜனமே, ஆண்டவர்கிட்ட மன்றாடி ஜெபித்து, ஆண்டவரே நான் சாஷ்டாங்க விழுந்து ஆண்டவரே அறிக்கை செய்கிறேன், என் வியாதி என் கடன் தரித்திரம் நீங்கி போவதாக நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது நிச்சயமா உன் சாபங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பா. போகட்டும். ரெண்டாவது, நோய் இழந்து குணமாக்குவார். 1 பேதுரு 2:24 வசனத்தை வாசிப்போம்.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
எதுக்காக ஆண்டவர் சிலுவையிலே அவர் மரித்தார் என்றால், நம்முடைய பாவத்துக்காக தம் மீறலுக்காகவே ஒன்றும் அறியாத பரிசுத்த தெய்வ ஆட்டுக்குட்டியை நம்ம காட்டி கொடுத்துருக்குறோம்.
அவர் உண்மையாக தன்னுடைய ஜீவனை அளித்து அவர் நம்முடைய பாவத்திலிருந்து மீட்டெடுக்கும்படியாகவே அவர் வந்தார். அவர் தழும்புனாலே குணமாவீங்க. மூன்றாவது காரியம், பிராணனை அளிக்கும் விலையை மீட்பார். சங்கீதம் 103:4 வசனங்களை வாசிப்போம்.
உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி.
இன்னைக்கு நினைக்கிறோமே ஆண்டவருடைய கிருபை. இந்த டிசம்பர் மாசத்துல சென்னை பட்டணம் ஒரே நாள் 36 மணி நேரம் மழை பெஞ்சது. இழப்புகள் அதிகமாக இல்லை, ஆனால் பொருளாதாரம் கோடீஸ்வரனாக இருந்தவங்களாம் அடுத்த நாள் கையேந்தி பிழைக்கிற நிலைமையில் வந்தாங்க. அவங்க சொல்கிறாங்க, எங்கிட்ட தங்க பிஸ்கட் இருக்குது, ஆனால் சாப்பிட எங்களுக்கு ஒன்றும் உணவு இல்லை. ஒரு குடும்பத்தில் 5 கார் வச்சுருக்காங்க. 5 காரும் ஒரே நாள் ஒரே மழையில் எல்லாமே அழிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லை, சென்னைக்கு தான் டிசம்பர் மாதம் அடி வரும்னா கன்னியாகுமரி, நாகர்கோயில், தூத்துக்குடி, மார்த்தாண்டம் இதை முழுமையாக மழையினால் ஒரே நாள் எல்லாமே முடிஞ்சு போச்சு. கர்த்தருடைய தேவச்சனமே, நான் நிற்பதும் நிர்மூலமாவோட அவருடைய சுத்த கிருபை. நீ ஜெபிச்ச ஜெபம் வீண் போகாதபடி இந்த 365 நாட்களும் உன்னை கீறல் படாதபடி, காயப்படாதபடி, உன் சுகத்தோட பலத்தோட. எத்தனை கணவர்மார்கள் சென்னையில் பார்த்தோமே, அந்த மழை வரும்போது நியூ கப்பல் கல்யாணமாகி 3 மாதம் தான் ஆச்சு. அவங்க பெரிய ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க, ஒரு பில்டிங் கட்ட கன்சல்ட் பண்ணுறாங்க. அதிகாலை போனார், 3 மணிக்கு அவர் இறந்து விட்டார். அந்த பாடி எடுக்கிறதுக்கு 5 நாள் கழித்து அந்த பணத்தை எடுத்தாங்க. எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க, யோசிச்சு பாருங்க. அந்த குடும்பத்துக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும் இல்லை? யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் தகப்பன் இல்லாமல், தாய் இல்லாமல், மனைவி இல்லாமல், பிள்ளைகள் இல்லாமல் இழந்திருக்காங்க. இன்னைக்கு கர்த்தர் அந்த 365 நாளும் வருஷத்தை நன்மையாய் முடிசூட்டி கொடுக்க, நான் முடிவிலிருந்தும் சகல நாங்களோடு நான் கூட இருக்கிறேன், நீ பயப்படாத. ஆண்டவர் சொல்ல வார்த்தை, அவருக்கு நன்றியுள்ள இருதயமாக, ஆண்டவரே, இனிமேல் இந்த தேசத்தில் பேரழிவுகள், யுத்தம், கொள்ளை நோய்கள் வேண்டாம், வாதை வேண்டாம். மீண்டும் கொரோனா வந்து கொண்டிருக்குது. நம்ம நிலைமையில் இன்னைக்கு அதே நிலைமையில அப்புறமா நம்ம தெரியாது. நீங்கள் ஏன் இன்னும் மட்டும் நீங்கள் ஜீவனோடு இருக்கீங்கன்னா கர்த்தர் இறுகி பிடிச்சிங்க.
கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தீங்க. இந்த ஆண்டை காணும்படியாக தேவன் செய்தார். ஒருவேளை ஜெபம் தவறிந்தா நம்மள இழந்திருப்போம். இன்னைக்கு கர்த்தருடைய நம்ம சுத்த கிருபை நின்று கொண்டிருக்கோம். உங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் பரவாயில்ல, தயவு செய்து ஒரு நாள் இன்னைக்கு ஒரு நன்றி ஜெபத்தை செய்து கணவன் மனைவி பிள்ளைகளை சேர்ந்து, அப்பா அந்த 365 நாள் 3 வேளை ஆகாரத்தை கொடுத்தீங்கப்பா. 364 தீங்கிலிருந்து நான் விலகி காத்துக்கணுங்க, ஆத்மாவை காத்தீங்கப்பா. நான் தரித்திரம் இழந்தாந்தபடி எல்லாவற்றையும் நன்மையை செய்தீங்க. அந்த இருதயத்தை ஆண்டவர் கேட்க சுத்த இருதயத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபம் பண்ணலாமா? நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஒரு நாள் ஒருவேளை உபவாசத்தோட கர்த்தருக்காக இல்லை உங்களுக்காக அடுத்த ஆண்டு நாங்களும் யாரும் நாங்கள் இழக்கக்கூடாது. நாங்கள் சபையாக ஒன்று கூடி நம்ம ஜெபம் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு யாருடைய எல்லாம் ஒப்புரவாங்களோ ஒப்புரவாகி இந்த நன்றி ஜெபத்தை அடுத்த ஆண்டு நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் எந்த சபைக்கு போகிறீங்களோ உங்கள் சபையில் ஒரு சாவு வரக்கூடாது, தேசத்தில் பஞ்சம் வரக்கூடாது, கொள்ளை நோய்கள் வரக்கூடாது, தரித்திரம் வரக்கூடாது. நீங்கள் ஜெபிச்சிங்கன்னா யோவான் 14:14 என் நாமத்தில் எதை கேட்டால் தருவேன். நாங்கள் கேட்கிற ஒருவன் பெற்றுக்கொள்வான். நிச்சயமாக சொல்கிறேன், இந்த 2024ஆம் ஆண்டு கர்த்தர் உங்களுக்கு ஒரு வெற்றி ஆண்டை கொடுப்பார். சகல தீங்களும் அவனை காத்து கொண்டு ஒன்று ஆத்மாவை காப்பார். கண்கள் படி நம்ம ஜெபிப்போம். அன்பு பரலோக பிதாவே, இந்த 2023ஆம் ஆண்டு நாங்கள் இறுதிக்குள் கடந்து வந்திருக்கிறோம். நாளை தினத்திலே ஒரு புதிய ஆண்டை நான் காண காத்திருக்கப்பா. ஆண்டவரே, 365 நாட்களும் 12 மாதம் 52 வாரங்களும் என் தகப்பனையும் என் தாய், என் கணவன், என் மனைவி, என் பிள்ளைகள், என் உறவினர் எல்லாத்தையும் பாதுகாத்து கொடுத்தீங்கப்பா. 1000 நாள் இருந்தாலும் எண்ணி முடியாத சாக்கியத்தை கொடுத்தீங்கப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒருவேளை இதை பார்த்து கொண்டு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் உம்மை விட்டு தூரமாக போயிருந்தா மன்னிங்க. யார் முழங்கால் படி ஜெபிக்கிறாங்களோ அவங்களை மன்னித்து 2024ஆம் ஆண்டு வருஷத்தை நன்மையாய் முடிசூட்டுவேன் நீங்கள் சொன்னீங்கப்பா. இந்த ஆண்டில் யாரெல்லாம் தகப்பனையோ தாயோ மனைவியோ கணவனோ சகோதரனையோ சகோதரியோ இழந்திருக்காங்களோ அவங்க குடும்பத்துக்கு ஆறுதலும் தேறுதலும் உண்டாக்க உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். முடிந்த அளவுக்கு எல்லாத்திலும் தாய் தான் ஒப்புருவாங்க. பெரியவங்ககிட்ட போய் ஆசீர்வாதம் அவங்க பெரிய கிருபை. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Advance happy new year. புதிய ஆண்டுக்கு உங்கள் பிரவேசித்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.